ஏய் நிறுத்துடா, சும்மா டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கின்னு
என்ன என்ன பண்ண இப்ப சொல்லுமா?
என்ன பண்ணுமா? அப்படியே மலைய மடுவாக்குவானா? நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கேத்த மாதிரி உனக்கு மோள அடிக்க தெரியுமா?
பாடு அதிகம்.
ஆஹ் இந்த இரு ஒரு பாட்டை பிடிக்கிறேன். ஆஹ் புடிச்சிட்டேன்டா ஒரு பாட்டை.
என்ன பண்ணு?
ஆஹ் வா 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 வா. ஒரு ஜீவன் அழைத்தது டொக்கு டொக்குன்னு அடிடா. ஒரு ஜீவன் இரு, இந்த டொக்கு வேற சி, அப்படியே அழகா போகுது பாரு, ஸ்மூத்தா.
நீ மட்டும் என்ன பண்றியா?
அழைத்தது அப்படி அடிக்கணும், சும்மா கூடாது. வா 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 வந்துரு. ஆஹ் ஒரு ஜீவன் துடித்தது இனி எனக்காக அழ வேண்டாம். ஐயோ, அந்த அழ வேண்டாம், அந்த ஃபீலிங் உள்ள இருந்து வரணும்டா. அது எப்படின்னா கண்ணை குத்துற அப்படியே எப்படின்னா, இனி எனக்காக அழ வேண்டாம் அப்படி வரணும்டா. துளி கண்ணீரும் விழ வேண்டாம்.
ஐய, இந்த பஸ்ல செட் ஆகாது.
டேய் இருடா, துளி கண்ணீரும் விழ வேண்டாம். துளி ஆஹ் கண்ணீரும், அந்த கண்ணீருன்றது அப்படியே கண்ணுல இருந்து அப்படி கீழே வரும்போது எவ்வளவு மென்மையா வருது. அது மனசுக்குள்ள சோகம் இருந்தாலும் அந்த கண்ணீர் இப்படி வரும்போது அப்படியே ஆஹ் ஸ்மூத்தா வரும். அது போல இங்க நம்ம அந்த குச்சி இப்படி போனோம் ஸ்மூத்தா.
ஸ்மூத்தா போனா இப்படிதான் போவாங்க.
உம் இப்ப பாரு, லா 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 அப்படி இல்ல, லா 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 வரல. என்னன்னா அடுத்த ஒரு கட்டம் முக்கியமான ஒரு லிரிக்ஸ், அது ஒரு சென்டென்ஸ், அது வந்து மனசுல வச்சுக்க வேண்டியது.
பாட்டி என்ன
உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். எப்படி அருமையான பாட்டு, கொலாப்ஸ் பண்ணாத. உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், அந்த உன்னையே வந்து நிறுத்து நிறுத்து. உன்னையே எண்ணியே வாழ்கிறேன் வந்துதா? அந்த மாதிரி ஒரு கலை நயத்தை கொண்டு வரணும், புரியுதா?
இரு, இரு, இரு. இப்ப நீ லோக்கல்.
பாய்ஸ்கெல்லாம் ஏய் உன் நீ வந்து குழந்தை, உன்னை விட கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடுறேன் பாரு, படிக்கிறேன் பாரு.
ஆமா,
இரு, இப்படி புடிச்சுக்கலாமா? இப்படியா?
நீ ஏதாச்சும் ஒரு குடி.
இதுதான் இதுதான் கை பிடிச்சுக்கணும். இப்படியே பிடிச்சுன்னு இந்த பாரு. எங்க வீட்டு நீ கிடைச்ச
நான் நீ பாரு, நான் அடிக்கிறேன்.
கண்ணை குத்துற பரடி. எங்க வீட்டு நீ கிடைச்ச வாழ்க்கை.